அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. போன வீடியோவில் பிரின்சஸ் கட்டு ப்ளவுஸு எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த வீடியோவில் அது எப்படி தைக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கைக்கு வந்து ஜாயிண்ட் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். அதனால் கை ஜாயிண்ட் கொடுத்து அடிச்சுக்கலாம். ஒரு பீஸு கைக்கு மேலேயும் ஒரு பீஸு கைக்கு கீழேயும் வச்சு அடிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கவர் தட்டு வெட்டினது மாறாமல் வரும். இப்போ கை ஜாயிண்ட் கொடுத்துக்கலாம். கை ஜாயிண்ட்டு கொடுத்துக்கலாம். ரெண்டு தையலாக ஓட்டிக்கலாம் கைக்கு ஜாயிண்ட் கொடுக்கறதுனால. இப்போ ரெண்டு ரெண்டு பக்கம் துணியும் மடித்தாச்சு. இப்போ கவர் தட்டு கவர் தட்டு ஒரே மாதிரி வர்ற மாதிரி வச்சு அடித்தாச்சு. இப்போ கீழே ஓரம் மடித்து அடிச்சுக்கலாம். ஒரு மடக்கு மடக்கி அதையே திருப்பி திருப்பி இன்னொரு மடக்கு மடக்கி அடிச்சுக்கலாம். இப்போ அதில் கவர் தட்டு எப்படி வருதோ அது முடிகிற ஓரத்தில் அடுத்த ப்ளவுஸில் கவர் தட்டு ஆரம்பிக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்குது, துணி மாறாது இருக்குது. இதையே திருப்பி இன்னொரு மடக்கு மடக்கி அடிச்சுக்கலாம். Princess cut blouse lining துணியில் தைப்பாங்க. இது வந்து சிங்கிள் துணியில் சாதா துணியில் தான் தைக்குது. பாருங்கள், உங்களுக்கும் புரியும் எப்படின்னு. அவ்வளோதான், கை ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி வர மாதிரி அடித்து எடுத்து வச்சாச்சு. இனி வந்து பேக் சைடு வந்து சைடு பின்னாடி டாட் பிடிச்சிக்கலாம். இப்போ டாட் பிடிச்சாச்சு. கரெக்டாக மூன்றரை இன்ச்சு உயரத்துக்கு டாட் பிடிச்சிருக்குது. இனி வந்து மூணு இன்ச் அளவில் துணி வெட்டி வச்சுருக்குறோம், கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கு பீஸு கொடுத்து மடிச்சு அடிக்கிறதுக்கு. இப்போ அதை ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ லைனிங்னா கழுத்து பீஸெல்லாம் தைச்சு அதுக்கப்புறம் நாம் இது பண்ணுவோம். இது சாதா துணிங்கிறனால நாம் பின்பக்கம் டாட் பிடிச்சா அப்போவே வந்து இப்போ கீழே வந்து இந்த பீஸை கொடுத்து மடித்து அடிச்சுக்கலாம். பீஸு வந்து ரெட்டையாக கொடுத்தா தான் கொஞ்சம் கீழே வந்து க்ரிப்பாக இருக்குது நல்லா இடுப்பு சைடு. இனி படிமான தையல் போட்டுக்கலாம் அதுக்கு அப்படியே. ஏன்னா பட்டி வர்றதில்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் கெட்டி துணியாக இருந்துட்டால் அதனால தான் ரெட்டை துணியாக வைக்கிது. இனி அதையும் மடித்து அடிச்சுக்கலாம். அப்படியே அப்படியே திருப்பி ஒரு தையல் ஓட்டிக்கலாம். நீட்டாக வரும் பார்க்குறக்கு நல்லா.
இப்போது பேக் சைடு துணி அடித்தாச்சு, அவ்வளோதான். இனி வந்து ஃப்ரண்ட் சைடு தையல் ஒரே நீட்டாக வந்திருக்குது. இனி ஃப்ரண்ட் அடிச்சுக்கலாம். ஃப்ரண்ட்டு வந்து துணி மாறாது இருக்கிறக்கொசரம் ரெண்டு பக்கம் துணி ஒரே மாதிரி வச்சுக்கணும். இப்போ ஒரு துணியில் ஒன்று ஒன்றுன்னு போட்டிருந்த துணி வெட்டையில், அதனால் வந்து அந்த ரெண்டு துணி ஒன்று, எதுவுமே போடாத துணி ஒன்றா வச்சுருப்பேன். இப்போ அந்த ஒன்று ஒன்றுன்னு போட்டிருக்கிற துணியை ஆம்கோல்லேருந்து அப்படியே வச்சு கீழே பட்டி வரைக்கும் அப்படியே வச்சு அடிச்சுட்டு வரோம். மெதுவாக அடிக்கணும். அந்த வளைவு வர்ற இடத்துல நிறுத்தி நிறுத்தி மெதுவாக அப்படியே கொண்டு போகணும். அந்த வளைவு முடிஞ்சு கொஞ்சம் தூரத்தில் ரெண்டு இன்ச்சுக்கு சாதாவாக வரும், அதை அப்படியே ஒரே கோடாக ஓட்டிக்கலாம். இப்போ இந்த இடத்துல பட்டி செய்ய இடத்துல இந்த துணி முடியுதுன்னா அடுத்த துணி ஆரம்பிக்கிறது அந்த பட்டியிலிருந்து தான் ஆரம்பிக்கணும். இல்லாட்டி துணி முன்ன பின்ன ஒரே மாதிரி அடித்த மாதிரி வந்துடும். இப்போ அது பட்டியில் முடிச்சிருக்கிறோம், இது பட்டியிலிருந்து மறுபடியும் ஆரம்பிக்கிறோம். ஆரம்பித்து ஆம்கோல் வரைக்கும் கொண்டு போகிறோம். அப்படியே நிறுத்தி மெதுவாக அப்படியே அடிச்சுக்கலாம். இனி இன்னொரு தையல் ஓட்டிக்கலாம். நல்லா ஏகமாக அப்படியே ஒரு தையல் ஓட்டியாச்சு. நீ அடித்தாச்சு. இப்போ பாருங்கள், பிரின்சஸ் கட்டு ஜாயின் பண்ணியாச்சு. ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி வந்திருக்குது. துணி மாறாது இருக்கிறதுக்கு இப்படி தான் அடிக்கணும். ஆம்கோல்லேருந்து ஆரம்பிக்கணும், பட்டியில் முடிக்கணும், மறுபடி பட்டியிலிருந்து ஆரம்பித்து ஆம்கோலில் முடிக்கணும். இப்போ இதுக்கு வந்து கொக்கி பீஸு அடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கொக்கி பீஸுக்கு கரெக்டாக துணி ரெட்டையை வச்சு மடித்து அந்த எச்சு கம்மியாக இருக்கிறதெல்லாம் வெட்டிட்டு நீ வச்சு அடிச்சுக்கலாம். இப்போ எதுவும் ஓரம் ரெண்டு பக்கம் மடக்க தேவையில்லை. கழுத்துக்கு இன்னும் பீஸ் கொடுக்கல, கீழே முன்ன பீஸ் கொடுக்கல. அதனால் வந்து அப்படியே வச்சு அடிச்சுக்கலாம். ஏக ஒரே மாதிரியே அடிச்சுக்கிறோம். அதை திருப்பி படிமான தையல் போட்டுக்கலாம். அதையும் அடிச்சுக்கிறோம். கீழெல்லாம் ஃபினிஷிங் பண்ணியிருந்தால் இதையும் நாம் கரெக்டாக மடித்து திருப்பணும். இப்போ எது கீழே மேலே எதுவும் அடிக்கலை, அதனால் அப்படியே வச்சு அடிச்சிட்டோம். இனி இன்னொரு துணிக்கு வீ பட்டி அடிச்சுக்கலாம். அதுக்கு ரெட்டையாக வச்சு அடிக்கிறோம், வீ பட்டிக்கு ஒத்தையாக வச்சு அடிக்கிறோம். ஓ ஆனால் ஒரு துணினாலும் நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி அதுக்கு படிமான தையல் போட்டுக்கலாம். இதையே நாலாக மடிக்கிற மாதிரி மடித்தோம்னா நல்லா துணி நல்லா கெட்டியாக இருக்குது. ஒரு மடக்கு மடக்கி மறுபடியும் ஒரு மடக்கு, அது நகர்றதுக்கு இல்லாத பாதிக்கு மேலே ஒரு தையல் அப்படியே போட்டு விட்டுறலாம். அப்போ தான் நம்மளுக்கு அந்த வீ அடிக்க முடியும் கரெக்டாக.
இப்போ கீழே மடித்து அடிக்கணுங்கிறதுனால ஒரு கால் இன்ச் அளவுக்கு விட்டுட்டு அதுக்கு மேலே அந்த கொக்கி பீஸ் முதல் வி வைக்கலாம். ஃபஸ்ட்டு we போட்டாச்சு. இனி அப்படியே ஏகமாக போட்டுக்கலாம். அஞ்சு இது போடணும், அஞ்சு கொக்கி போடுறதுக்கு போடணும். இப்போ பாருங்கள் போட்டாச்சு. கொக்கி பீஸும் மடித்தாச்சு, வி பீஸும் மடித்தாச்சு. இனி வந்து கீழே கீழே வந்து நான் மூணு இன்ச்சு துணி வந்து ரெண்டு பக்கம் முன்பக்க பீஸுக்கும் ஜாயிண்ட் பண்ணணும். கால் இன்ச்சு அளவுக்கு அப்படியே தையல் விட்ரு துணி விட்ருக்கிறதுனால அது மேலேயே அப்படியே தையல் அடிச்சுக்கலாம். இங்கே வேணால் மடக்கி அடிக்கணும். அந்த கொக்கி பீஸ்கிட்ட மடக்கி அடித்தோம்னா தான் அதே மறுபடியும் எடுத்தோம்னா கவர் பண்ண மாதிரி வந்துடும் வரும். இல்லாட்டி பிசுறு வெளியே தெரியும். இப்போ அதுக்கு வந்து படிமான தையல் போட்டு அதை திருப்பி அடிச்சுக்கலாம். பிசுறு தெரியறதுக்கு இல்லாத அந்த குறுக்கு தையலிருந்து பெட்டியாட்ட வந்து அடிச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ முன்பக்க துணி ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணியாச்சு. கொக்கி பீஸும் வி பீஸும் வச்சாச்சு. கீழேயும் வச்சு மடித்து அடித்தாச்சு. இனி ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிக்கலாம். பின்பக்க துணி ஏற்கனவே எல்லாமே ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ அதை வந்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிக்கலாம். தையல் பாருங்கெல்லாம் நீட்டாக வந்திருக்கு. இனி வந்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கம் கரெக்டாக வச்சு அதை அதை துணிகளை வச்சு ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஷோல்டரும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு பக்கம் சைடும் துணிக கரெக்டாக இருக்குதான்னு அளவு பார்த்துக்கணும். ஏதாச்சும் எச்சு கம்மியாக இருக்குதா என்னன்னு. ஏன்னா கீழெல்லாம் பீஸ் கொடுத்து அடித்ததுனால ஏதாச்சும் எச்சா வந்திருக்குதான்னு அதையும் பார்த்துக்கணும். இந்த பக்கம் மட்டும் ஒரு பாயிண்ட் அளவுக்கு அதிகமாக இருக்குது, அதை வெட்டியாச்சு. இனி வந்து நம்ம கை ஜாயின் பண்ணிக்கலாம். கை வந்து ஏற்கனவே கவர் தட்டு முன்பக்கம் வர்ற மாதிரி கரெக்டாக வச்சு அதை வச்சு நம்ம கை ஜாயின் பண்ணிக்கலாம். கரெக்டாக வச்சு ஷோல்டர்லேருந்து அப்படியே வச்சு அடிச்சுட்டு வந்துக்கலாம். இந்த வளைவு வரையிலெல்லாம் நிறுத்தி நிறுத்தி மெதுவாக தான் அடிச்சுக்கணும். அவ்வளோதான். கை ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணியாச்சு. இனி வந்து துணியோட அளவெல்லாம் ப்ளவுஸு அளவு ப்ளவுஸோட அளவுகளை மார்க் கழுத்து பீஸ் அடிச்சுக்கலாம். கழுத்து பீஸு ஏற்கனவே கிராஸ் பீஸு வெட்டி ஜாயின் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த கிராஸ் பீஸ் எப்படி அடிக்கிறதுன்னு ஏற்கனவே பைப்பிங் தைக்கிற இதில் போட்டிருப்பேன், எப்படி ஜாயின் பண்ணுங்கிறது. அது கரெக்டாக கிராஸ் கிராஸாக வெட்டி அதே மாதிரி ஜாயின் பண்ணி அடித்தோம்னா தான் நம்மளுக்கு பை துணி வந்து நீட்டாக வரும். கழுத்து பக்கம் கொஞ்சம் கூட சுருக்கு வராத வரும். இப்போ கிராஸ் பீஸு ஏக ஜாயின் பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு தையல் ஓட்டிட்டு அதே இதுலேயே ஒரு மடக்கு மடக்கி இன்னொரு மடக்கு மடக்கி அடித்தோம்னா கழுத்து பீஸு ஏகம் அப்படியே அடிச்சுட்டு போயிடலாம். இப்போ தையல் ஓட்டினதுக்கப்புறம் பாருங்கள், இதையே ஓரம் மடக்கிக்கலாம். இப்போது அந்த பூரை இப்படி வெட்டி விட்டுக்கணும். அறுக்காத்து போட்டோம்னா தான் நம்மளுக்கு த துணி நல்லா திரும்பி கொடுக்கு. கரெக்டாக அந்த வளைவான இருக்கிற இடத்துகளில் அந்த இடம் மட்டும் பார்த்து அறுக்காத்து போட்டுக்கணும். இப்போது கழுத்து பீஸை வந்து இப்போ நம்ம அடிச்சிருக்கிறோம், அதை ஒரு மடி மடித்து திருப்பி இன்னொரு மடி மடித்து அப்படியே ஏகமும் அந்த ஓரத்தில் தையல் போட்டு வரலாம். மேலே கழுத்தோட அந்த எட்ஜில் கரெக்டாக த தையல் போட்டு வரலாம். அதுக்கப்புறம் இதை போட்டு முடித்த கடைசியில் இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இப்போ ஏகமும் ரவுண்டு மடக்கு மடக்கி அப்படியே அந்த எட்ஜிலேயே அந்த தையல் ஓட்டிகிட்டு வரோம். கிராஸ் பீஸு கொஞ்சம் எச்சு கம்மியாக வச்சு அடிச்சிருந்தோம்னா நம்மளுக்கு அந்த கரெக்டாக திரும்பி வராது. அதனால் கிராஸ் பீஸ் எப்படி அடிக்கிறதுனா அந்த பைப்பிங் அடிக்கிற ப்ளவுஸு அடிக்கிறதுல தெளிவாக சொல்லியிருப்பேன். அது மாதிரி பார்த்து ஜாயின் பண்ணிங்கன்னா கழுத்து எப்போவுமே நீட்டாக வரும். திருப்பி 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 அப்படியே அடிச்சுக்கிறோம். இது நான் வீடியோ வந்து எடிட் பண்ணுறதுக்கோசரம் அகலப்படுத்தி இருக்கிறதுனால கழுத்து பீஸு ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி தெரியும். இது கொ குறைஞ்சது ஒரு கால் இன்ச்சில் கால் இன்ச்சிலிருந்து அரை இன்ச்சுக்கு உள்ளே தான் இருக்குது அந்த மடித்து வந்தது. அதுக்கு மேலே இருக்காது, அரை இன்ச்சு அளவு கூட வந்திருக்காது. அவ்வளோதான் அடித்தாச்சு. இனி ஏகமும் இனி கால் இன்ச்சு அளவில் ஏகமும் ஒரு தையல் போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த கழுத்து பீஸு உள்ளுக்குள்ளே மேலே வராத அளவுக்கு அப்படியே மடங்கி இருக்கிற மாதிரி இருக்குது. நம்மளுக்கு பார்க்குறக்கும் நீட்டாக இருக்குது. கரெக்டாக கால் இன்ச்சு அளவுக்கு ஏகம் ஒரு தையல் ஓட்டிக்கலாம். அவ்வளோதான், கழுத்து பீஸ் வச்சு அடித்தாச்சு. இனி வந்து நம்ம ப்ளவுஸு சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸு போட்டு கை கையோட அகலம் இது ரெண்டையும் மார்க் பண்ணிக்கலாம்.
கையோட அகலம் ஏழரை இன்ச்சு, நம்ம துணி வெட்டையிலேயே ஏழரை இன்ச்சுன்னு தான் இது பண்ணோம். அது போக தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு விட்டுருந்தோம். அது துணி கரெக்டாக வருதான்னு பார்த்தா தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு அளவு வருது. நீ ஏக அப்படியே மேலேருந்து கீழே வரைக்கும் சைடு அப்படியே ஜாயிண்ட் பண்ணிக்கலாம். கீழே வந்து செஸ்ட் ரவுண்டு வந்து செஸ்ட் ரவுண்டு முப்பத்தாறு, வேஸ்ட்டு வந்து முப்பத்தி ரெண்டு என்னமோ தான் வந்தது. அதனால் அதையும் நாலாக பிரித்து எல்லாம் மார்க் பண்ணி வச்சுருக்குது. நீ ஏக அப்படியே ஒரு தையல் ஓட்டிக்கலாம். நாலு தையல் ஓட்டிக்கலாம். இந்த பக்கம் அடித்தாச்சு. இதே மாதிரியும் நீ அந்த பக்கம் அடிச்சுக்கலாம். அந்த சைடும் அதே மாதிரியே ப்ளவுஸு போட்டு கையோட அளவு வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு கையோட அகலம் ஏழரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஏக அப்படியே ஒரு தையல் அடிச்சுக்கலாம். அப்படியே ஒரே மாதிரி கீழே வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறது வரைக்கும் தையல் அப்படியே கொண்டு போய்க்கிறோம். இப்போ துணி திருப்பி பார்த்தா நம்மளுக்கு கை ச ஜாயிண்ட்டு துளி கூட எச்சு கம்மி வராத ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். ப்ளஸ் போட்ட மாதிரி ஒரே நீட்டாக வந்திருக்கு. அவ்வளோதான். இனி வந்து ஏகமும் அதே மாதிரி இதுக்கு நாலு தையல் ஓட்டி இது பண்ணிக்கலாம். இப்போ ப்ளவுஸ் தைச்சி முடிச்சாச்சு. பிரின்சஸ் கட்டு நீட்டாக வந்திருக்குது. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.